ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தினாலே உங்கள் யாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு கதவிற்கு முன்பதாக நின்று கொண்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய கோட்டையாக இருக்கட்டும், ஒரு பெரிய அரண்மனையாக இருக்கட்டும், ஒரு பெரிய மாளிகையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கதவுன்னு ஒன்று இருக்கும், ஒரு வாசல்னு ஒன்று இருக்கும். அது வழியாக தான் போக முடியும். நம்ம அதை அதுக்குள்ளே இருந்து ஏதாவது ஒன்று வெளியே வரணும்னாலும் அந்த வாசல் வழியாக தான் வந்துட்டு போக முடியும். அப்படி யாராவது வெளியில் போயிட்டாங்கன்னா வீட்டையும் கதவையும் பூட்டிட்டு தான் போவாங்க. அப்படின்னா உள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை, உள்ள இருக்கிற நன்மை, இப்போ ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சோஃபா இருக்குன்னா நம்ம அந்த கதவு வழியா உள்ள போய் தான் அந்த சோஃபால உட்கார முடியும். அப்போ உள்ள இருக்கிற நன்மையை, உள்ள உங்க வீட்டில் நிறைய ட்ரெஷர்ஸ், நிறைய பொக்கிஷங்கள், நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குன்னா அதை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா அந்த கதவு வழியா தான் நீங்க போய் என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அந்த கதவு திறந்து இருக்கணும். உங்களுக்கு கதவு திறக்காம மூடி இருந்ததுன்னா என்ன பண்ண முடியாது, உள்ள இருக்கிற எதையுமே நீங்க பெற்றுக்க முடியாது. வாசல்ல நின்று தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அநேக நேரங்களில் உங்களோட வாழ்க்கையில வாசல்ல நின்றுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கா, அடுத்த நிலைக்கு போக முடியல, அடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஆண்டவர் சொல்றார், வெண்கல கதவு, இரும்பு தாழ்பால், நீ எதெல்லாம் அடுத்த ஆசீர்வாதத்தை பெற முடியாம எதெல்லாம் உனக்கு தடையா இருக்கோ அதெல்லாம் கர்த்தர் உடைப்பேன்னு சொல்றார், அதெல்லாம் முறிப்பேன்னு சொல்றார். உங்க வாழ்க்கையில அடுத்த லெவல் உள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பெரிய சுவர் போல மனுஷங்க எதையாவது ஒன்றை தடுத்து பெரிய கதவு போல எதையாவது வச்சு அடைச்சு, அது ஒருவேளை உங்க வேலையில ப்ரொமோஷனா இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்தா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு சேர வேண்டிய நல்ல நல்ல காரியங்களா இருக்கலாம், ஏதோ ஒன்று மனுஷங்க கதவை போட்டு பூட்டி பூட்டி வைக்கிறாங்களா? ஏன்னா உள்ள பெரிய ஆசீர்வாதம் இருக்கு, ஆனால் அதை பெறணும்னா கதவு திறக்கப்படணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, வாழ்க்கையில யார் எத்தனை பூட்டு போட்டாலும் எல்லாத்தையும் அதை உடைச்சி அடுத்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொல்றாரு. அதனால சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God bless you. God bless you. God bless you.